அந்த வாஸ்து அளவு இருக்கிறது அல்லவா, ஆயாதி நட்சத்திரம் அளவு, அதை தேர்ந்தெடுக்கிறார். ஆக எஜமானுடைய பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு நட்சத்திரத்தினுடைய உச்ச நீச்ச அளவிலே இருந்து ஒரு அளவை தேர்ந்தெடுக்கிறார் ஸ்தபதி. அந்த நட்சத்திரம்தான், அந்த நட்சத்திரப்படி ஆலயத்தை நிர்மாணித்தால்தான் அது எஜமானன் கோயிலை கட்டுபவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், அந்த ஊரிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், தெய்வம் சந்தோஷமாக இருக்கும். இந்த மூன்றுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் சொன்னால் நட்சத்திரம் தான் காரணம். அந்த நட்சத்திரத்தை ஆய்ந்து அறிவதனாலே அதற்கு ஆயாதி கணனம் என்று பெயர். ஆயாதி மூலத்தை ஆய்தல். ஆக அந்த ஆயாதி நட்சத்திரத்தை கணக்கெடுத்து அதன்படி வரக்கூடிய அளவை வைத்துக்கொண்டு அந்த அளவை கால்புறவாய் அகலமாக கொண்டு ஒரு வரைபடத்தை தயாரிப்பார்கள். அந்த அளவுப்படிதான் மூலஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த சுவாமிக்கான கர்ப்பகிரகம் தீர்மானிக்கப்படுகிறது. அது 6 அடி 6.75 அடி வருகிறது என்று ஒரு தோராயமாக வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை 10 அரை ரேவதி நட்சத்திரம் என்று வருகிறது என்று சொன்னால் அந்த கால்புறவாய் அகலத்துக்கு ஏற்றவாறு கர்ப்பகிரகத்தை அமைக்கிறார்கள். அந்த கால்புறவாய் அகலத்திலே இருந்து ஒரு பங்கு, 1.25 பங்கு, 1.5 பங்கு, 1.75 பங்கு என்று அதனுடைய விமானம் அமைகிறது, உயரம் அமைகிறது. ஆக அந்த கோயிலுடைய அளவு என்பது ஆயாதி அளவிலே இருந்து எடுக்கப்படுகிறது. அந்த அளவினுடைய பங்குமானத்தை வைத்துக் கொண்டுதான் கோயிலுடைய உயரங்கள் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த உயரம் மாத்திரமல்ல, கோயிலுடைய விஸ்தாரமும் கோயிலுடைய நீளமும் அப்படித்தான் வருகிறது. கர்ப்ப கிரகம், அதற்கு அடுத்தபடியாக அந்தராளம், அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய முகமண்டபம் அல்லது அர்த்த மண்டபம், மகாமண்டபம், அதற்கு அடுத்தபடியாக பலிபீடம், துவஜஸ்தம்பம், கோபுரம், இவை எல்லாமே பிராகாரங்கள் எல்லாமே எல்லா அளவுகளும் எங்கே இருந்து பெறப்படுகிறது என்று சொன்னால் கர்ப்பகிரகத்தினுடைய அளவிலே இருந்து எடுக்கப்படுகிறது, கால்புறவாய் அகலத்திலே இருந்து எடுக்கப்படுகிறது. ஆக அந்த கோயிலுடைய அமைப்பு என்பது ஆயாதி அளவு பிரகாரம் தீர்மானிக்கப்படுகிறது என்ற ஒரு ரகசியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எஜமானன் என்னதான் ஆசைப்பட்டாலும் அவருக்கும் அந்த தெய்வத்திற்கும் அந்த ஊருக்கும் க்ஷேமத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அந்த ஆயாதி நட்சத்திர அளவிலே இருக்கிறது. ஆக இதற்கு பிராசாதம் என்று பெயர், கோயில் என்று பெயர். அந்த பிராசாதம் என்று சொல்லக்கூடிய அந்த கோயிலுடைய அளவை வைத்துக்கொண்டு உள்ளே வரக்கூடிய சுவாமியினுடைய உயரத்தை தீர்மானிக்கிறார்கள். உள்ளே வரக்கூடிய சுவாமியுடைய உயரம் எவ்வளவு இருக்க வேண்டும், உள்ளே இருக்கிறது பெருமாள் வந்து வைக்கணும், பெருமாளை பிரதிஷ்டை செய்யணும் என்று சொன்னால் கால்புறவாய் அகலத்திலே இருந்துதான் பிராசாதவாசாத் லிங்கம், லிங்கம் என்று சொல்லக்கூடிய பிம்பத்தை தீர்மானம் செய்ய வேண்டும்.
அப்படி செய்து அதற்கேற்ற கருவறைக்கேற்ற மூலபிம்பத்தை செய்து அங்கே பிரதிஷ்டை செய்ய வேண்டும். ஆக இப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டுவதற்கு ஆயாதி அளவுகள் ரொம்ப முக்கியமாக இருந்தால் அதை வைத்துக்கொண்டு வரைபடத்தை தயாரிக்கிறார்கள். அந்த வரைபடத்தை தயாரித்து வைத்துக் கொண்டுதான் அதற்கு அப்புறம்தான் அந்த இடத்தை வாஸ்து சாந்தி செய்கிறார்கள். வாஸ்து என்று சொன்னால் கட்டுண்ட இடத்திற்கு வாஸ்து என்று பெயர். இப்பெல்லாம் வாஸ்து வாஸ்துன்னு சொன்னால் அங்கே போகிறது, அதை இடிக்கிறது, இதை இடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களோ இல்லையா? அப்படி அல்ல. வஸ்துரேவ வாஸ்து, வஸ்துவிலே இருந்து வாஸ்து வந்தது. அந்த மூல பரம்பொருளிலே இருந்து வாஸ்து வந்தது. வாஸ்து என்றால் கட்டுண்ட இடம், கட்டிடங்களுக்குத்தான் வாஸ்து என்று பெயர். When an empty space is covered with a four-walled structure, it will become a living organism. ஒரு வெற்றிடமாகப்பட்டது நான்கு சுவர்களால் கட்டுண்டு இருக்கின்ற பொழுது அது ஒரு உயிர் பொருளாக ஆகிறது. இது இந்த ரகசியத்தை தான் கர்ப்பகிரகம் நமக்கு உணர்த்துகிறது. ஒரு வெற்றிடத்தில், இந்த இடத்துல எல்லா இடத்திலையும் சக்தி பரவி இருக்கிறது. ஆனால் அது நான்கு சுவர்களுக்குள் கட்டுண்டு வருகின்ற பொழுது அது ஒரு உயிர் பொருளாக மாறுகிறது. ஆக அந்த இடத்திலே இருக்கக்கூடிய அந்த சாநித்தியத்தை தான் பிம்பம் பெற்று அந்த பிம்பமாகப்பட்டது நமக்கு சாநித்தியத்தை அதிகப்படியாக்கி கொடுக்கிறது. ஆக அந்த ஆலயத்தினுடைய அந்த பிம்பமும் ஆலயத்தினுடைய அளவும் ஆயாதியிலிருந்து எடுக்கிறோம். அந்த ஆலயத்தை கட்டக்கூடிய இடத்தை புனிதப்படுத்த வேண்டும். அதற்கு வாஸ்து சாந்தி செய்கிறோம். வாஸ்து சாந்தி செய்து அங்கே இருக்கக்கூடிய தேவதைகளுக்கெல்லாம் பலியிட்டு அங்கே திருப்தி செய்து பூமியை அகழ வேண்டும், பூமியை தோண்ட வேண்டும். பூமியை தோண்டுவதற்கு எதற்காக தோண்டுகிறோம்? அடித்தளம் அமைப்பதற்காக அந்த இடத்திலே தோண்டுகிறோம். அந்த அடித்தளத்தை எவ்வளவு ஆழமாக தோண்ட வேண்டும், அடித்தளம் எவ்வளவு இருக்க வேண்டும், ஒரு கோயிலுடைய உயரம் எவ்வளவு இருக்க வேண்டும் சொன்னால் அடித்தளம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்று நாம் கேள்வி கேட்கலாம். அந்த அடித்தளத்தை தீர்மானம் செய்வதும் அந்த ஆயாதி தான். கால்புறவாய் அகலம் இவ்வளவு இருந்தால் இவ்வளவு பங்கு உயரமான விமானத்தை கட்ட வேண்டும், அதற்கு ஏற்ற அளவிலே அடித்தளம் இருக்க வேண்டும். அதைத்தான் சென்ற முறையும் சொன்னோம். அங்கே இருக்கக்கூடிய தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட உயரமான அந்த பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு, அந்த கோயிலுக்கு மாத்திரம் இல்லை, இந்த தமிழ்நாட்டிலே இல்லை, இந்தியாவை முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களுக்கும் கருங்கல்லால் கட்டப்பட்ட அந்த விமானங்களுக்கெல்லாம் அடித்தளம் என்பது புருஷாஞ்சலி மாத்திரமே போதும் என்று சொல்கிறது சாஸ்திரம். புருஷாஞ்சலி மாத்திரம், ஒரு புருஷன் என்று சொன்னால் 6 அடி உயரம், அஞ்சலி மாத்திரம் என்றால் நமஸ்காரம் செய்யக்கூடிய உயரம், 7 அடி உயரமே போரும். ஏன் என்று சொன்னால் இந்த 7 அடி அகன்று போகின்ற பொழுதே அந்த பூமியினுடைய தன்மை நமக்கு வெளிப்பட்டு விடும். எப்படியெல்லாம் வெளிப்படும் என்றும் சாஸ்திரம் சொல்லுது. லாலுவாந்தம் வா சிலாந்தம் வா ஜலாந்தம் வா, ஜலம் வருகின்ற வரை பூமியை அகழ்ந்து கொண்டே செல்லு, அதற்கு மேலே ஜலம்தான் வரும், தண்ணீர் தான் கிடைக்கும். அந்த அதையே அடிமட்டமாக வைத்துக்கொண்டு கடற்காலை அடித்தளத்தை நிர்மாணம் செய்து கொள்ளலாம். லாலுவாந்தம் வா, மணல் வருகின்ற வரை அந்த இடத்திலே அகழ்ந்து கொண்டே செல்லு. பாறை சிலாந்தம் வா, பாறை வந்து விடுகிறது, அடித்தளம் தோண்டிக் கொண்டே செல்கிறோம், பாறை வந்து விடுகிறது, அதோடு நிறுத்திவிடு, அதற்கு மேலேயே கட்டிடத்தை கட்டு, அதற்கு மேலேயே அந்த அடித்தளத்தை அமைத்து கட்டிடத்தை கட்டலாம் என்று சொல்கிறது. ஆக இது மூன்று வகையான அமைப்பு இந்த பூலோகத்திலே பூமியிலே இருக்கிறது. இதைத்தான் சூட்சுமமாக அங்கே சொன்னார்கள். ஆக அடித்தளத்தினுடைய ஆழமாகப்பட்டது புருஷாஞ்சலி மாத்திரமே இருக்கலாம் என்று சில்பசாஸ்திரங்கள் எல்லாம் சொல்கிறது. இது எதற்கு அற்புதமாக பொருந்தும் என்று சொன்னால் கருங்கல்லினாலே கட்டப்படுகின்ற ஆலயத்துக்குத்தான். நல்ல சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். செங்கல்லாலே கட்டப்படுகிற கட்டிடங்களுக்கு இன்னும் ஆழப்படுத்தணும், கட்டிடத்தை அந்த அடித்தளத்தை பலப்படுத்தணும் என்று சொல்கிறது. ஆக அப்படிப்பட்ட அளவிலே அடித்தளத்தை அமைக்க அந்த வானத்தை வெட்டி பள்ளத்தை நோண்டி அடித்தளத்துக்கு சென்றவுடனே கீழே செய்ய வேண்டிய பூஜைகள் என்று நிறைய இருக்கிறது. அந்த அடித்தளத்தினுடைய அடிப்பாகத்திலே பஞ்சசிலான்யாசம். ஒரு கோயிலை கல்லினாலே கட்ட வேண்டும் என்று ஒரு எஜமானன் ஆசைப்படுகிறார் என்று சொன்னால் அங்கே பஞ்சசிலான்யாசம், பஞ்சம் என்று சொன்னால் 5, சிலா என்று சொன்னால் கற்கள், 5 கற்களை அங்கே அடிக்கல்லாக நாட்ட வேண்டும். அந்த அடித்தளம் என்று சொல்லக்கூடிய தரையிலே ஈசான பகுதியிலே வாஸ்து நாளிலே 5 செங்கல் அளவு, ஒரு செங்கல் அளவை போல 5 கருங்கல்லை செங்கலை போல வடிவமைத்து 5 கற்களை அடித்தளத்திலே நாட்ட வேண்டும். அது சதுரமாக வைக்கின்ற பொழுது 4 கற்களுக்கு நடுவிலே ஒரு வெற்றிடம் தோன்றும். அந்த வெற்றிடத்துக்குத்தான் வாஸ்து என்று பெயர். அந்த 4 சுவர்களால் 4 கல்லுக்குள்ளே ஒரு வெற்றிடம் அடைபடுகின்ற பொழுது அந்த இடத்திலே அங்கே கட்டுண்ட இடம் கட்டிடமாக வருகிறது. அந்த இடத்திலே ஒரு சக்தி பிறக்கிறது. இப்படி அடிக்கல் நாட்டுகின்ற நாள் வாஸ்து நாளாக இருக்க வேண்டும். வாஸ்து நாளிலே பூமியிலே இருந்து இயற்கையாகவே ஒரு அளப்பரிய சக்தி மேலே வருகிறது என்று நம்முடைய முன்னோர்கள் கண்டு உணர்ந்தார்கள். அந்த நாளிலே அகழ்வு செய்கின்ற பொழுது அந்த பூமியிலே இருந்து வரக்கூடிய சக்தி பிரவாகம் எடுத்து வருகிறது. அந்த பிரவாகம் எடுத்து வரக்கூடிய அந்த சக்தியைத்தான் உறிந்து அதை ஒன்றை 9 மாதமாக ஆக்குவதற்காக அந்த 4 கல்லுக்கு நடுவிலே நவரத்தனம் பஞ்சலோகத்தை ஸ்தாபிதம் செய்கிறார்கள். அடித்தளம் என்று சொல்லக்கூடிய அந்த கடகாலுக்கு கீழே இந்த 4 கற்களை வைத்து அங்கே நவரத்தனம் பஞ்சலோகத்தை நடுவிலே ஸ்தாபிதம் செய்கிறார்கள். நவதானியத்தை முளைக்கின்ற நவதானியத்தை அங்கே வைக்கிறார்கள். ஆக கருங்கல்லினாலே கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னால் கருங்கல்லை வைக்கிறார், 4 கல், அதற்கு மேலே ஒரு கல்லை வைத்து அங்கே பிரதிஷ்டை செய்கிறார்கள். அவை வெறும் கருங்கல் மாத்திரமல்ல, செங்கலை போல் இருக்கக்கூடிய கருங்கற்கள் மாத்திரம் அல்ல, அந்த கற்களின் மேலே பீஜம் என்று சொல்லக்கூடிய எழுத்தை பொறிக்கிறார்கள். ஆ, இ, உ, ஏ, ஓ என்று சொல்லக்கூடிய 5 எழுத்துக்களை, உயிர் துடிப்புள்ள எழுத்துக்களை அதிலே செதுக்கி அதற்கு நியாசம் செய்து உயிர் ஊட்டி அந்த உயிர் துடிப்புள்ள கற்களின் மையத்திலே இருக்கக்கூடிய அந்த சக்தியை உறிந்து இழுப்பதற்காக நவரத்தனம் பஞ்சலோகத்தை எல்லாம் ஸ்தாபிதம் செய்து பூமியிலே இருந்து வரக்கூடிய இயற்கையான சக்தியை அதிகப்படியாக கவர்ந்து இழுப்பதற்காக நவரத்தனமும் பஞ்சலோகமும் அங்கே பயன்படுகிறது. ஆக இயற்கையான சக்தியை அங்கே மிகைப்படுத்துவதற்காக அங்கே நவரத்தனமும் பஞ்சலோகமும் வைக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக கட்டிடங்கள் அங்கே அடித்தளமாகப்பட்டு பல நிலைகளாக கட்டப்பட்டு அடித்தளம் பூமியினுடைய மட்டத்திற்கு வருகிறது. அதுவரை அடித்தளம் அமைக்கப்படுகிறது, கடகால் என்று சொல்கிறோம். ஆக அந்த மையப்பகுதி இருக்கிறது, அந்த மையப்பகுதி வெற்றிடமாகவே வரும். கடகால் கட்டும்போது நீங்க பார்க்கலாம், அடித்தளம் அமைக்கின்ற பொழுது மையம் வெற்றிடமாகவே வரும். மையத்தை நிரப்ப மாட்டார்கள். அந்த பூமியிலே இருந்து வரக்கூடிய சக்தி இழுத்து கொடுக்கிறது நவரத்தனங்கள். அந்த சக்தியை எல்லாம் அப்படியே தேக்கி வைக்கக்கூடிய தொட்டியாகத்தான் அந்த அடித்தளம் அமைகிறது. அந்த சக்தியை நிறைவு செய்கிற வழியிலே தான் ஆற்று மணல், ஜலித்த ஆற்று மணலை அந்த மையப்பகுதியிலே நிரப்புவார்கள். ஆக அந்த இடம் இயற்கையிலே இருந்து வரக்கூடிய சக்தியை நிரம்பிய ஒரு அடித்தளமாக அது இருக்கிறது. இந்த சக்தியைத்தான் கர்ப்பப்பேழையின் மூலமாக, ஆதாரப்பீடத்தின் மூலமாக சிலைக்கு கொண்டு செல்கிறார்கள். இதுதான் பரம ரகசியமான ஒன்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.